ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா, ஸோ 11ஆம் வகுப்பு இதழ்கள் அவங்களோட ஆசிரியர்கள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் இந்திரன் அவர்கள். சரிங்களா? ஸோ இந்திரன் அவர்கள் வெளிச்சம், நுண்கலை அப்படிங்கிற இதழ்களை நடத்தியவர் தான் யார்? ஸோ வெளிச்சம், நுண்கலை யார்? இந்திரன் அவர்கள். அடுத்து சந்திரோதயம், தினமணி போன்ற இதழ்களில் ஸோ உதவி ஆசிரியராகவும் பணியாற்றியவர் இவர் தான். அடுத்து எழுத்து அப்படிங்கிற ஒரு இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். ஸோ இதெல்லாமே யாருன்னா சிசு செல்லப்பா அவர்கள். ஸோ சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றி அதுக்கடுத்து ஸோ எழுத்து அப்படிங்கிற ஒரு இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா சிசு செல்லப்பா அவர்கள். சரிங்க. அடுத்து தினவர்த்தமானி அப்படிங்கிற ஒரு இதழை நடத்தினவர் யார் அப்படின்னா பெர்சிவல் பாரதியார். யாருங்க? ஸோ பெர்சிவல் பாரதியார். சிவை தாமோதரனாரை இவ்விதழுக்கு ஆசிரியராகவும் ஆக்கியிருக்கார். யார்? இந்த பெர்சிவல் பாரதியார். இவர் நடத்திய இதழ் தினவர்த்தமானி. அடுத்துங்க அன்னமிடுத்தூது கவி. ஸோ அன்னமிடுத்தூது கவி அப்படிங்கிற இதழ் நடத்தினவங்க யாருன்னா மீரா. ஸோ மீ ராஜேந்திரன் அவர்கள். ஸோ மீ ராஜேந்திரன் அவர்கள். அடுத்து தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் என்னது? தமிழர் நேசன். இது குறிப்பிடத்தகுந்த ஸோ பல கட்டுரைகளை எழுதியவர் தான் யாருன்னா ஸோ பேனா அப்புசாமி அவர்கள். யாருங்க? ஸோ பேனா அப்புசாமி அவர்கள். அப்போ தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் இது தமிழர் நேசன். சரிங்க. அடுத்து ஸோ பாரதியார் ஆசிரியராகவும் துணையாசிரியராகவும் பங்காற்றிய இதழ்கள் என்னென்னா Swadesamitran, Chakravartini, India, Balabharathi, Young India, Vijaya, Suryodayam, Karmayogi. So இதெல்லாமே துணையாசிரியராகவும் வந்திருக்காரு. ஸோ ஆசிரியராகவும் வந்திருக்கார். அடுத்து ல. ஸோ ல என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யாருங்க? ஸோ ஆத்மநாம். ஸோ ல என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஸோ ஆத்ம நாம். அடுத்து குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யாருன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? ஸோ பாரதிதாசன். அடுத்து தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ தேசபக்தி நவசக்தி, சாரி தேசபக்தன் நவசக்தி. ஸோ இந்த இதழ்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தவர் யார்? ஸோ திருவி கல்யாண சுந்தரனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் 9th 10th mix பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? Thank you.